Tamil சினிமாவில் ஒரு வளர்ந்து வரும் நடிகராக இருப்பவர்தான் நகுல். தற்போது இவரின் நடிப்பில் வாஸ்கோடகாமா திரைப்படம் வெளியாக இருக்கிறது. இந்த படத்தின் இயக்குனர் தான் ஆர் கே கிருஷ்ணன். இந்த படத்தில் உதவி இயக்குநராக இருந்தவர்தான் சந்துரு. இவர்தான் இப்போது நகுலை பற்றி கடுமையாக பேசி அந்தரங்க விஷயங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக வாஸ்கோடகாமா படத்தில் பணியாற்றியிருக்கிறாராம் சந்துரு. அப்போது நகுலுடன் ஏற்பட்ட பழக்கம் காரணமாக பார்வையற்றவர்களுக்காக ஒரு படத்தில் நகுலை நடிக்க வைக்க முடிவு செய்திருக்கிறார். இது குறித்து நகுலிடமும் சந்துரு கேட்க அவரும் ஓகே சொல்லிவிட்டாராம். ஆனால் படத்தின் இயக்குநரிடம் கோபமாக இதை பற்றி பேச படத்திலிருந்தே தூக்கிவிட்டாராம் இயக்குனர். இந்த கோபத்தில் அந்த உதவி இயக்குநரான சந்துரு நகுலை பற்றிய பல அந்தரங்க ரகசியங்கள் எல்லாம் தனக்கு தெரியும் என்றும் அதை பற்றி புகார் அளிப்பேன் என்றும் கூறி வருகிறார். அந்தரங்கம் என்பது அவரது தனிப்பட்ட விஷயம்தானே என்று கேட்டால் அதற்கு சந்துரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் செய்ததை சொல்வேன் என கூறி வருகிறார். சரி, அப்படி என்னதான் நடந்தது என்று கேட்டால் அதற்கு சந்துரு சொன்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வாஸ்கோடகாமா ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே பணிபுரிந்த மூன்று பெண்களை தன்னுடைய கேரவனுக்கு அழைத்து சென்று அவர் தனிமையில் இருந்தார் என்றும், மேலும் அவர் கூறுகையில், வாஸ்கோடகாமா படத்தில் முதலில் ஹீரோயினாக நடிக்க இருந்தது பவி டீச்சர் தான். இரவின் நிழல் படத்தில் நடித்த பிரகடாதனம் கொஞ்சம் நாட்கள் படப்பிடிப்பில் கலந்து கொண்டாராம் பிரகடா. ஆனால் ஷூட்டிங்கிற்கு அவர் அப்பாவுடன் தான் வருவாராம். இது நகுலுக்கு சங்கோஜமாக இருந்திருக்கிறது. உடனே இயக்குனர் அழைத்து இனிமேல் அவர் அப்பாவுடன் வந்தால் நான் நடிக்க மாட்டேன் என்று சொன்னதாகவும், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் பிரகடா ஒத்து வர மாட்டார் என்றும் நகுல் கூறியதாகவும் சந்துரு கூறியிருக்கிறார். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வளையாததால் தான் அந்த படத்திலிருந்தே பிரகடாவை தூக்கி வைத்தா தூக்கிவிட்டாராம் நகுல் என்றும் சந்துரு தற்போது பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் நகுலை பற்றி நிறைய அந்தரங்கள் இருக்கின்றது, அதை எங்கு சொல்ல வேண்டுமோ அங்கு சொல்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் ஆரம்பத்தில் ஒரு படத்தில் நடிக்க கேட்டு அதன் மூலம் வந்த பிரச்சனையால் தான் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கும் என்னை அழைக்கவில்லை எனவும் டைட்டிலும் என் பெயர் போடவில்லை என்றும் சந்துரு கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு வருட உழைப்பு, என் பேர் போடலைன்னா எனக்கு எப்படி இருக்கும், இதற்கெல்லாம் காரணம் நகுல்தான் என்றும் இன்னும் என்னென்னலாம் சொல்லப் போகிறேன் பாருங்கள் என்றும் சவால் விட்டு பேசி வருகிறார் அந்த உதவி இயக்குநரான சந்துரு.